இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா செய்ய போகிறோம்? விலாங்கு மீன் இருக்கு தெரியுங்களா? கடல் விலாங்கு பார்க்க முதல்ல மாதிரியே இருக்கும். அந்த விலாங்கு மீனை சுட்டு சாப்பிட போகிறோம் டிஃப்ரெண்டான முறையில். ஃபாரின்லாம் முதலே சுட்டு சாப்பிடுவாங்க தெரியுமா? அதே மாதிரி சுட்டு சாப்பிட போகிறோம். பல்ல பார்த்தீங்கல்ல, முதல்ல மாதிரியே இருக்கா விலாங்கு மீன், கடல் விலாங்கு. இதுதான் நம்ம இன்னைக்கு சுட்டு சாப்பிட போகிறோம். பாம்பு மாதிரி இருக்கு. நல்ல மீனை வெட்டி எடுத்துருவோம். தொலியை எடுத்து தான் நம்ம சமைக்க போகிறோம் இன்னைக்கு. வழுக்குது, மண்ணை வச்சுட்டு இழுத்தாதான் வரும். வரான். மீனை நல்லா கழுவி எடுத்துருவோம். இங்க பாருங்க, நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த விலாங்கு மீன்ல ஒரு சீக்ரெட் இருக்கு, என்ன தெரியுமா? இந்த இருக்கு பார்த்தீங்களா உள்ள, இதுதான் வந்து பண்ணைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நிறைய மருந்துக்கு தேவைப்படும். இது நிறைய ரேட்டுக்கெல்லாம் போகும். தீ எரிஞ்சிட்டு இருக்கு, கங்கு விழுந்துரும். ரொம்ப நேரம் போராடி இருக்கேன். காற்று வேற ரொம்ப அடிக்கா, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். மசாலா தயாரிச்சிரும். மஞ்சப்பொடி போட்டுருவோம்.
அடுத்து வத்தப்பொடி போட்டுருவோம். நல்லா சுள்ளுன்னு இருக்கும். போட்டுருவோம் மிளகு, நல்ல மிளகு தூள். தூளுப்பு போட்டுருவோம். தூளுப்பு, கல்லுப்பு போடலை, ஏன்னா தூளுப்பு தான் வந்து ஈஸியாக கரையும். சீரகப்பொடி போட்டுருவோம். எண்ணெய் ஊற்றி குழப்பி எடுத்துருவோம். எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா குழச்சி எடுத்துக்கிடுவோம் மசாலாவை. அப்போ தான் மீனில் தடவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மசாலாவை நல்லா மீனில் தடவி எடுத்துருவோம். நல்லா கோடு போட்டு எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் மசாலா பிடிக்கும். பாருங்க, நல்லா மசாலா தடவி எடுத்துரும். ஆஹா ஆஹா. நல்லா மசாலா தடவி எடுத்தாச்சு. எப்படி இருக்கான் பாருங்க. சுட்டு எடுத்துட வேண்டியதான். நல்லா கம்பியில சுத்தியாச்சு. சுத்திங்க பாருங்க, கிரில் பண்றதுக்கு நறுக்குன்னு வச்சாச்சு. உட்காந்து சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், அதான் என் வேலை. நல்லா வேகட்டும். நம்ம நாட்டோட முதலக்கறி ரெடி ஆயிட்டு இருக்கு. நேரம் வேற இருட்டிட்டே இருக்கு. சீக்கிரம் வந்துட்டானா சீக்கிரம் சாப்பிடலாம்.
நல்லா மீன் வெந்துட்டு நல்ல வாசம் வந்துட்டு பக்கத்தில் உட்கார முடியல, சரியான வெக்கையாக இருக்குது. வெட்டி சாப்பிட்டு பாப்பா எப்படி இருக்கு. வெட்டி பாருங்க, பஞ்சு மாரி அடி, அழகா ஆஹா ஆஹா. பாருங்க சூப்பராக வந்துட்டான். நல்லா வந்துட்டு சின்ன சின்ன முள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நல்லா உப்பு உரப்புலாம் ஜம்முன்னு பிடிச்சிருக்கு, நல்லா வெந்திருக்கு. இந்த மசாலாவுக்கும் உப்பு உரப்பு சுள்ளுன்னு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது. நான் அந்த விலாங்கு மீன் எப்படி தான் இருக்குமோன்னு யோசிச்சு பார்த்தேன். உண்மையில கறி மாதிரி இருக்குது, ஆட்டுக்கறி மாதிரி இருக்குது கறி, சூப்பராக இருக்குது. வெளிநாட்டுலலாம் முதல்ல இப்படி தான் வெட்டி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். விலாங்கு மீன் வந்தால் வாங்கி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றி ஒரு அடி அடிக்கிறதுல மாதிரி. ஆஹா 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 ஆஹா. நம்ம மசாலாலே எண்ணெய் தேய்ச்சி தடவுனால கரெக்டாக இருக்குது. பாருங்க நல்லா வந்துட்டேனே, மொறு மொறு எப்படி இருக்குது?
சூப்பர்.
அருமையாக இருக்கா? சூடு தான் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கா. பாருங்க நல்லா மொறு மொறுன்னு பஞ்சு மாதிரி வந்துட்டான். சரியான டேஸ்ட். டேஸ்ட்டு. முள்ளு மட்டும் தான் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது, மற்றபடி வேற லெவலு. முக்கியமாக சொல்ல மறந்துட்டு பாருங்க, இது இந்த முதுகு வலி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு சரியான மருந்து. விலாங்கு மீன் வந்து முதுகு வலிக்காரங்களுக்கு நல்ல மருந்து, கடல் விலாங்கு. கடைசி இந்த விலாங்கு மீனோட நிலைமையை பார்த்தீங்களா, எல்லாத்தையும் சூறையாடியாச்சு. தலையை மட்டும் தான் விட்டு வச்சிருக்காங்க பாருங்க. தலையும் வேகலை, இல்லைன்னா தலையும் நல்லா தின்றுப்போம். மொத்தம் எல்லாம் பாருங்க எலும்பு கூட தான் இருக்கு.